ஆன்மநேய அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வள்ளலாரின் சன்மார்க்க கொள்கை. சர்வ சித்தியுடைய கடவுள் ஒருவர் உண்டு என்று அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டுவதே சன்மார்க்க சங்கத்தின் கொள்கை. இதையே ஆண்டவர் தெரிவித்துள்ளார். எல்லா பற்றுகளுக்கும் காரணமான சமயம், மதம், ஆச்சார வகைகளை விட்டு கொலை புலை தவிர்த்து தலைவனை தொழுவதே கடமையாகும். சாகாதவனே சன்மார்க்கி. எல்லா உயிரும் தன்னுயிர் போல் நேசித்து கருணை காட்டு ஜீவகாருண்ய வழியில் வாழ வேண்டுவதே நமது கொள்கையாக ஏற்று நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.